அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் 21, 2024 இன்று பார்த்தீங்கன்னா நம்ம மேலாட்சிமங்கலத்தில் இருக்கிற ராஜு மற்றும் சுதா அவருடைய ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய சித்தப்பா அவருடைய நிச்சயதார்த்த நிகழ்ச்சிக்காக
அச்சமான கான்டாக்ட் குமார் அண்ணா.
அச்சமங்கலம் கான்ட்ராக்ட் குமார் அண்ணா அவர்களுடைய மகளுடைய நிச்சயதார்த்த நிகழ்ச்சியில் சாப்பாடு மீந்திருக்கு.
மகள்.
அதை வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி உடனே நமது கலாம் உதவும் கரங்கள் அறக்கட்டளை தொடர்பு கொண்ட ராஜு மற்றும் அவருடைய சகோதரர் சுதா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்களும் இல்லாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள். ஒருவேளை சாப்பாடு இல்லை என்பது நம்மக்கிட்ட 1000 பணம் இல்லை 1 லட்ச ரூபாய் இருந்தாலும் சில இடங்கள்ல சாப்பாடே கிடைக்கிறதில்ல. நாங்களாம் போயிருக்கோம் வேலைக்கு, பணம் இருக்கும் ஆனால் சாப்பாடே கிடைக்காது. ஆனால் இது போல் வேஸ்ட்டாக அதாவது வெளியே கொட்டிடுறாங்க நிறைய பேர். அது மாதிரி பண்ணாதுங்க, தயவுசெய்து இல்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நம்மளுக்கு மிச்சமாக சாப்பிடலாமா?
பிடிக்கவே பிடிக்காது. கல்யாணமா என்ன ஆ?
இது நிச்சயதார்த்தம்
யாரு சும்மா பையனுக்கா?
பொண்ணு தான்
பொண்ணு முடிஞ்சு போச்சு பையன்.
இப்போ சொன்னாங்க, அது வேற அளவு.
நான் போய் பாருங்க.
சூடாக இருக்கு சாப்பாடு.
தூக்குறேடா.